தமிழகத்தில் திமுக அரசிற்கு எதிராக நடத்தப்படும் போராட்டத்திற்கு தொடர்ந்து காவல்துறையினர் அனுமதி மறுத்து வருகின்றனர். இதுகுறித்து அறப்போர் இயக்கம் ஜெயராமனுடன் நமது செய்தியாளர் ஜெயலானி நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
தமிழகத்தில் திமுக அரசுக்கு எதிராக தொடர்ந்து நடத்தப்பட்டு வரும் போராட்டங்களை முடக்கும் நோக்கிலேயே போராட்டத்திற்கான அனுமதி என்பது தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாகவே அறப்போர் இயக்கம் சார்பில் அதானி ஊழல் தொடர்பாக வெளிக்கொண்டு வர வேண்டும், மத்திய மாநில அரசுகள் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக போராட்டத்திற்கான அனுமதி கோரப்பட்டிருந்தார்கள். ஆனால் அந்த அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக அறப்போர் இயக்கத்தின் ஜெயராமன் நம்மோடு இணைந்திருக்கிறார். நாம் நேரடியாக கேட்கலாம். வணக்கம் சார், சொல்லுங்க. இப்போ போராட்டத்திற்கான அனுமதி என்பது மறுக்கப்பட்டதா நீங்க எக்ஸ்தலத்தில் பதிவு செஞ்சிருக்கீங்க, அதற்கான காரணம் என்ன காவல்துறை தரப்புல தெரிவிக்கிறாங்க சார்?
இந்த அதானி ஊழலுக்கு எதிராக மத்திய மாநில அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரக்கூடிய இந்த போராட்டத்திற்கு அறப்போர் இயக்கம் டிசம்பர் பத்தாம் தேதி, அதாவது ஒரு மாத காலத்திற்கு முன்பாகவே நாம அனுமதிக்கான கடிதத்தை காவல்துறை ஆணையருக்கு அனுப்பிவிட்டோம், நேரடியாக சென்றும் கொடுத்து விட்டோம். ஜனவரி ஐந்தாம் தேதி போராட்டம் என்றால் அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக அவங்க ரிஜெக்ட் பண்ணி ஒரு லெட்டர் கொடுத்திருக்கிறாங்க. அந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வள்ளுவர் கோட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலையில அதிகப்படியான ஆட்கள் உங்கள் போராட்டத்திற்கு வருவார்கள், அதனால் அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், இதனால் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை அங்கு ஏற்பட வாய்ப்புள்ளது, அதனால் உங்களுக்கு போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு என்ற பிரச்சனையை ஒரு காரணமாக காட்டி போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கக்கூடாது என்று ஏற்கனவே அறப்போர் இயக்கம் தொடுத்த இரண்டு மூன்று வழக்குகளில் உயர்நீதிமன்றம் தெல்ல தெளிவாக காவல்துறை, சென்னை காவல்துறைக்கு தெரிவித்திருக்கிறது. ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, law and order problem create ஆகாம அங்கு பந்தோபஸ்து கொடுத்து பார்ப்பதற்கு தான் காவல்துறையே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு காவல்துறை இதை காரணமாக கூறி, அது ஒரு டெசிக்னேட்டட் ஸ்பாட்ல, அது ப்ரொடெஸ்டுக்கான டெசிக்னேட்டட் ஸ்பாட் வள்ளுவர் கோட்டம்.
போராட்டம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னா அனுமதி வாங்கணும்னா எத்தனை நாட்களுக்கு முன்னாடி நம்ம அனுமதி கடிதம் கொடுக்கணும்? காவல்துறை தரப்புல எத்தனை நாட்களுக்கு முன்பாக அதற்கான பதில் அளிக்கணும்? எந்தெந்த மாதிரியான விதிமுறைகள் கடைபிடிக்கப்படுகிறது? ஏன்னா தமிழகத்துல தொடர்ந்து வந்து கடந்த ஒரு மாதங்களாகவே திமுக அரசுக்கு எதிரான போராட்டங்கள் அப்படின்னாலே அது வந்து அனுமதி மறுப்பு அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இதுல எந்த மாதிரியான விதிமுறைகளை வந்து பின்பற்றணும்?
அதாவது பொதுவாக போராட்டம் அப்படிங்கிறது நமக்கு வந்து எங்கிருந்து இதற்கான உரிமை கிடைக்கிறது என்றால் அரசியல் சாசனத்தில். அரசியல் சாசனத்தில் ஆர்டிகல் நைன்டீன்ல ஒன்று கூடுவதற்கான உரிமையும் கருத்துரிமை பேச்சுரிமைக்கான உரிமையும் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றபடி அவர்கள் வந்து போராட்டங்களுக்கான அனுமதி சட்டப்படி அரசியல் சாசனப்படி அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணவே முடியாது.
ஆனால் தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் ஒரு சட்டத்தை இய- ஒரு விதிகளை இயற்றி அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஐந்து நாட்களுக்கு முன்பாக கடிதமானது கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. பல போராட்டங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதிமுக அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய பல போராட்டங்களை அவர்கள் அனுமதி கொடுக்காமல் இருக்கிறார்கள். இது முற்றிலுமாக அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. ஜனநாயக குரலொலியை முடக்கக்கூடிய செயல். அஹ், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கோ அரசியல் சாசனத்தின் மீதும் துளியும் நம்பிக்கை இல்லை. அரசியல் சாசனத்தை தூக்கி இன்று குப்பை தொட்டியில் போட்டிருக்கிறார்கள் அப்படிங்கறத தான் இது காண்பிக்கிறது.
அதாவது முறையாக அனுமதி கோரி இருந்தும் சிறிய காரணங்களை சுட்டிக்காட்டி சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடும், டிராபிக் அதாவது அதிகப்படியான டிராபிக் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, இதன் காரணமாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்பதாக காரணம் காட்டி தற்போது போராட்டத்திற்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்தில் திமுக அரசிற்கு எதிராக நடத்தப்படும் போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுவது என்பது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது, மக்களின் உரிமைகளை பறிப்பதற்கான செயலாகவே பார்க்கப்படுவதாக தொடர்ந்து இதுபோன்ற சமூக ஆர்வலர் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.